சுகாதார பயன் அறிவித்தல். நுழம்பு பெருகும் இடங்கள் மண்டதீவு பிரதேசத்தில் இனங்காணப்பட்டுள்ளன. எனவே மண்டதீவு பிரதேசத்தில் காணப்படும் பற்றைக்காடுகள் கவனிப்பாறு பெற்று காணப்படும் வீட்டு உரிமையாளர்கள் தமது வளவுகளில் காணப்படும் பற்றை காடுகளை வெட்டி அகற்றுவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். நுழம்பு பெருகும் இடங்களை அவதானிக்கப்படும் இடத்து வீட்டு உரிமையாளருக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதனை தங்களுக்கு அறிய தருகின்றோம். மண்டதீவு பிரதேசத்தில் முதற்கட்டமாக டெங்கு ஒழிப்பு திட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதற்கு பூர்ண ஒத்துழைப்பை வழங்கிக் கொண்டிருக்கும் பிரதேச சபையினரும் சுகாதார பயனரும் இணைந்து இந்த நடவடிக்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே உங்கள் வீட்டு சுற்றாடலில் காணப்படும் டெங்கு நுழம்பு பெருகும் இடங்களாக சிரட்டைகள், கோம்பைகள், பட்டை காடுகள், பொலித்தீன் பைகள், பழைய கைவிடப்பட்ட டின்கள் என்பவற்றினை உடனடியாக வெட்டி அகற்றுவதற்கான நடவடிக்கைகளை மண்டதீவு வாழ் மக்கள் மேற்கொள்ள வேண்டும் என சுகாதார படையினரும் பிரதேச சபையினரும் இணைந்து வேண்டியிருக்கின்றனர். எனவே காலம் தாமதிக்காமல் உங்கள் வீட்டு சுற்றாடலை சுத்தமாக வைத்திருப்பதன் மூலம் உங்களையும் உங்கள் உறவுகளையும் டெங்கு நோயிலிருந்து காப்பாற்றிக் கொள்ளுங்கள். நன்றி.